அட்சய திருதியை வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றது இந்த அட்சய திருதி அன்னைக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் அட்சய திருதி அன்னைக்கு தான் மணிமேகலையும் அட்சய பாத்திரம் பெற்றாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி அட்சய திருதியை பற்றி நமக்கு எல்லாத்துக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் சொல்ல வந்தது அது கிடையாது. நீங்கள் நாளைக்கு ஒரு தங்கமாகட்டும் இல்லை உப்பாகட்டும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக வாங்க தான் போகிறீங்க. அதை இந்த நேரத்தில் வாங்குங்கன்னு தான் நான் சொல்ல போகிறேன். என்ன நேரம் தெரியுங்களா? குளிகை நேரத்தில். குளிகை நேரத்தில் தொடங்கப்படும் எந்த ஒரு நல்ல காரியம் திரும்ப திரும்ப நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் கல்யாணத்தை தவிர்த்து நம்ம மற்ற எல்லா நல்ல காரியமும் செய்யலாம். தங்கம் வாங்கலாம், மளிகை சாமானம் வாங்கலாம், ஆடை எடுக்கலாம், இப்படி நிறையா செய்யலாம். அதே மாதிரி அன்னதானம் கூட பண்ணலாம். நம்மளால் முடிஞ்சது நாலு பேர்த்துக்கு கொடுத்து உதவலாம். அதே மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு மட்டுமே பள்ளிகள் யார் கண்ணிலையும் படாமல் ஒளிஞ்சுக்கணுங்கிறது தான் வாஸ்து பகவான் இட்ட கட்டளை. அதனால் அன்னைக்கு பள்ளி பார்த்திங்கன்னா யார் கண்ணுமே படாது. அப்படி யாராவது கண்ணில் அந்த பள்ளிகள் பட்டு விட்டால் ஜென்ம பாவங்களும் தரித்திரமும் விலகும் என்கிறது ஐதீகம். அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்கிறதும் ஐதீகம்.